வகையில் அவர்களை பணிய வைப்பது என்பதை விட எங்களது மக்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி ஈழத்தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான செல்நெறியில் எப்படி ஒரு புதிய மாற்று அணுகுமுறையை கண்டறியலாம் என்பதற்கான ஒரு விடயமாக மாறியுள்ளது. ஏனைய செல்வாக்குள்ள பணபலம் மிக்க அரசியல் கட்சிகள் செய்வது போன்று தமிழ் பொது வேட்பாளருக்கான அணியினரால் மக்களுக்கு எதுவும் கையூட்டு கொடுத்து விட முடியாது. நாங்கள் அந்த கலாச்சாரத்துக்கு போக தயாராக இல்லை. தமிழ் மக்களையும் தங்கள் வாக்குகளுக்காக விலை போவதற்கான கலாச்சாரத்துக்குள் நாங்கள் உள்ளிருக்க தயாரில்லை என்பதில் உறுதியாக நிற்கின்றோம். பல விடயங்கள் நடக்கின்றன. இந்த தமிழரசு கட்சி இந்த இந்த கூட்டங்களுக்கு போனால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி நம்ம தங்களுடைய அங்கத்தவர்களை எச்சரிக்கின்ற நிலைமை மாறி இப்பொழுது சில துணிகரமான முடிவுடன் வெளியில வரக்கூடிய அளவிற்கு அவரோட மனமாற்றமும் சில துணிவுகரமான ஒரு மனப்பாங்கும் வந்திருக்கின்றது. எதிர்காலம் நோக்கி நம்பிக்கையுடன் பிரயாணிக்க முடியும். இப்பொழுது ராஜதந்திரிய மத்தியில் இந்த விடயம் ஒரு பெருமதியான ஒரு விடயமாக உணரப்பட துவங்கி இருக்கின்றது. அது ரெண்டு தளத்தால் உணரப்படும். உள்நாட்டில் உள்ள ராஜதந்திரியல் உள்நாட்டில் புரியப்படும். புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு மிக கணிசமான ஆதரவை இன்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். இலங்கையின் தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் இலங்கையின் பல்தேசிய இன பண்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும். பெரும் சிங்கள பௌத்த தேசியவாதம் ஏனைய தேசிய இனங்களை தனக்கு சமனாக ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவமும் பிரகடனமும் வேண்டும். அதுதான் முன் முதன்மையானது. இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் மத்திய அரசின் தேசிய கொள்கை வகுப்பாளர்களுடைய அந்த வரையறைகளுக்குள் இந்த வடகிழக்கு விடுவ விடுதலை பெற வேண்டும், வெளியே வர வேண்டும். அதற்கு இந்த மக்களுக்கு அவர்கள் தங்களை தாங்கு தாங்களை ஆளுகின்ற சுயாட்சி கொடு அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தாயக களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கான தினம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இந்த நிலைமையில் கள நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அவர்கள் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றார்கள் போன்ற பல்வேறு கேள்விகளுடன் பிரபல அரசியல் பொருளாதார ஆய்வாளரும் சமூக செயற்பாட்டாளருமான செல்வின் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் செல்வின் அண்ணன்.
வணக்கம் பாரதி. வணக்கம் நேயர்களுக்கு, உயிரோட நேயர்களுக்கு.
நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது?
இந்த ஜனாதிபதி தேர்தல் முக்கியத்துவம் என்பதை விட இதை நாங்கள் கையாளுவதற்காக தெரிந்து கொண்ட அணுகுமுறைதான் தமிழர்களுக்கு ஒரு மிக முக்கியமான விடயமாக.
சாதாரணமாக இலங்கையில் பல ஜனாதிபதி தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. ஒன்பது ஜனாதிபதி தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. நாங்கள் யாரோ ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு எங்களுடைய அந்த அன்றன்றைய காலத்து அரசியல் தலைமைகள் சொல்லுகின்றபடி நடந்திருக்கின்றோம். அவர்களுக்கு புள்ளடி போட்டிருக்கோம். பின்பு அவர்களை நம்பி ஏமாந்து போயிருக்கிறோம். அதுதான் உண்மை. இம்முறை அவை எல்லாவற்றுக்கும் மாற்றாக நாங்கள் ஒரு புதிய அணுகுமுறை அல்ல தந்திரோபாயம் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதாவது இது ஒரு வகையில் அவர்களை பணிய வைப்பது என்பதை விட எங்களது மக்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி ஈழத்தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான செல்நெறியில் எப்படி ஒரு புதிய மாற்று அணுகுமுறையை கண்டறியலாம் என்பதற்கான ஒரு விடயமாக மாறியுள்ளது. அதாவது அந்த ஜனாதிபதிகளுக்கு வாக்களிக்காமல் நாங்கள் எங்களுக்கென ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதன் மூலம் அவருக்கு எங்கள் வாக்குகளை செலுத்துகின்ற ஒரு விடயம் இங்கு இந்த இம்முறை தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஆமாம்.
இது ஒரு பல பரிமாண தந்திரோபாயம் சார்ந்தது. ஒன்று, தமிழ் மக்கள் மத்தியில் அரசியல் சம்பந்தமான ஒரு பரந்த கலந்துரையாடல் ஒன்றை உருவாக்குவது.
ம்.
அது என்னை பொறுத்தவரை நூறு வீதமும் வெற்றி என்றுதான் நான் கூறுவேன். தமிழ் மக்கள் எல்லா மட்டங்களிலும் இப்பொழுது ஏன் இந்த பொது வேட்பாளர், நாங்கள் பொது வேட்பாளர் போடத்தான் வேண்டுமா, ஏனைய வேட்பாளருக்கு ஏன் போடணும் அல்ல போடக்கூடாது என்ற பல விடயங்களில் எல்லா மட்டங்களிலும் பேச துவங்கி இருக்கின்றார்கள்.
ஆமாம்.
இது கடந்த ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் காத்திருந்த ஒரு உரைநிலையிலிருந்து, அரசியல் உரைநிலையிலிருந்து, பேசுகின்ற உரைநிலையிலிருந்து வெளிவந்திருக்கின்றது. ஒரு ஜனநாயக அரசியல் பாரம்பரியத்திற்கு இது மிக முக்கியமானது.
ஆம்.
மக்கள் இப்பொழுது பேச மக்களை பேச வைக்க துவங்கியது என்பது என்னுடைய முதன்மையான வெற்றி. இதை பேச வைப்பதன் மூலம் மக்கள் தங்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளை கேட்க துவங்கி இருக்கின்றார்கள்.
ம்.
இது தமிழ் தரப்பில் உள்ள முக்கியமான விஷயம். ஆனால் இதை புரிந்து கொள்ள மறக்கின்ற, புரியாமல் அல்ல, புரிந்து கொள்ள மறக்கின்ற தமிழ் தரப்புகளும் உள்ளன. அவர்கள் வழமை போல் ரெண்டு நிலை எடுக்கின்றார்கள். ஒன்று, வழமை போல் நாங்கள் இந்த இலங்கை ஸ்ரீலங்கா ஜனநாயக சுதந்திர குடியரசின் ஜனாதிபதி தேர்தல் என்பது எங்கள் இறைமைக்கு அப்பாற்பட்டதை நாங்களே பகிஷ்கரிப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு தரப்பினர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் அவர்களுடன் பேரம் பேசி நாங்கள் எங்களுக்கு ஏதாவது விஷயத்தை அணை அடைந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த பொது வேட்பாளருக்கான பலம் தமிழ் மக்கள் மத்தியில் விரிந்திருக்கின்றது. இது காலம் மிக குறுகியதாக இருந்தது. இந்த முயற்சியை உருவெடுத்து அது மக்கள் மத்தியில போய் போன விஷயத்துல நாங்கள், நான் சொல்ல மாட்டேன் நூறு வீதம் அடிமட்ட மக்கள் வரை முழுமையாக போயிருக்கிறது நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனா ஒரு அறுபது எழுபது வீதமாவது மக்கள் மத்தியில் இந்த விஷயங்கள் கீழே போயிருக்குது. நான் இன்னும் கீழ் கீழ் மக்கள் மக்கள் மத்தியில், கிராமங்கள் மத்தியில் நான் இது போக வேண்டி இருக்கின்றது.
ஆமாம்.
ஆனால் அவ்வாறு போகும்போதும் எங்களுக்கு சவால் இருக்கிறது. அவர்களிடம் கொண்டு போகும்போது வெறுமனே ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களியுங்கள், புள்ளடி போடுங்கள் என்று மட்டும் சொல்வது அவர்களை எந்த விதத்திலும் திருப்திப்படுத்தாது. அவர்களிடம் நிரம்ப கேள்விகள் இருந்தன. பெரிய தமிழ் தேசியம் பற்றி நீங்கள் பேசி ஒரு பொது வேட்பாளரை நியமிக்கின்றீர்கள், எங்களுடைய கிராம தேசியம் அல்லது எங்களுடைய தனி மனிதனுடைய எங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை பிரச்சனைகள் அல்ல எங்களிடம் உள்ள சமூக ஏற்றத்தாழ்வுகள் இவைகளை எல்லாம் கையாளக்கூடிய தேசியமாக புதிய தமிழ் தேசியம் மாற்றமடையுமா என்ற ஒரு கேள்வியை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு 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 இன்றைக்கு களம் ஒரு ஒரு வகையான ஒரு சூ சூட்டை பெற்றிருக்கின்றது, ஓமப்படப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் தென்னிலங்கையில் மிகுந்த தடுமாற்றமான செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. யார் யாரை ஆதரிப்பது என்பது கூட இப்பொழுது யார் களத்திலிருந்து இன்றைய தினம் பின்னரம் இன்றைய நள்ளிரவோட இந்த பிரச்சார விஷயங்கள் முடிய முதல் சில வேளைகளில் ஒரு வேட்பாளருடைய தரப்பு இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்க போறேன் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற அளவுக்கு தென்னிலங்கையின் நிலைமைகள் மாறுகின்றன. தென்னிலங்கையில் குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் அவர்கள் தங்களை பாதுகாப்பதற்காக இந்த தரப்பு வர வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கின்றார்கள். எனவே அதற்கேற்ற முறையில் அவர்கள் தங்களுடைய அணிகளை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நிமிடத்தில் கூட சில வேளைகளில் தங்களை ஆட்சிக்கு வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தரப்பு வர வேண்டும் என்பதற்கான சில அறிவுறுத்தல்களை கொடுப்பார்கள் என்று இன்றைய செய்திகள் சொல்லுகின்றன. ஏனைய ரெண்டு தரப்பு முக்கியமாக முதன்மையாக இருக்கின்ற அஜித் குமார் திசாநாயக்கா மற்ற சஜித், அதற்குள் கூட இப்பொழுது ஒரு அணி மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது ரணில் விக்ரமசிங்காவை மூன்றாவதாக தள்ளிவிட்டு சஜித்தும் அனுரகுமாரவும் போட்டிக்கு நிற்பது போன்றும், இல்லை சஜித்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு அனுரகுமாரவும் ரணில் விக்ரமசிங்காவும் போட்டிக்கு போன்ற தோற்றம் இந்த கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் அவதானிகள் சொல்லுகின்றார்கள். அவருடைய கருத்து கணிப்பின்படி அனுரகுமார திசாநாயக்கா அனுரகுமார திசாநாயக்காவுக்கான பிரச்சாரங்கள் அந்த விடயங்கள் எல்லாம் மிக வேகமாக போகின்றதாக. என்னுடைய அணுகுமுறையில் சஜித் வரக்கூடாது என்பதில் கணிசமான தரப்பினர் தென்னிலங்கையில் அரசியல் செயற்பாட்டாளர்கள் கடுமையாக வேலை செய்வது போன்று உணர்கின்றேன். சஜித் வரக்கூடாது என்பதில் அரசியல் பின்னணி மட்டும்தானா இல்ல சமூக பின்னணி இருக்கா என்பதும் எனக்கு புரியவில்லை. அதே வேளையில் சில வேளைகளில் பக்கத்து பிராந்திய வல்லரசு சஜித்தை ஆதரிக்கலாம் என்ற ஒரு கதை, இல்லை என்றால் சஜித் வந்து தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் என்ற வாக்குறுதி, அப்படியான விடயங்கள் கூட இதில் செல்வாக்கு செலுத்துகின்றதா என்ற கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் அதே வேளையில் அனுரகுமார திசாநாயக்க வரக்கூடாது என்பதில் கடந்த வருட கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் மிக கவனமாக இருக்கின்றார்கள்.
என்று ஆதரவு வந்தால் சில வேளைகளில் சில கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். இவ்வாறு அங்கு தென்னிலங்கை ஒட்டுமொத்த குழப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த குழப்பத்துக்குள் அறுவடை செய்யக்கூடிய எந்த விடயங்களும் தமிழ் மக்களுக்கு இல்லை. தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு திரண்ட ஆதரவை கட்டியெழுப்பதன் மூலம் தமிழ் மக்கள் தங்கள் மத்தியில் ஒரு ஆரோக்கியமான அரசியல் கலந்துரையாடலை முன்னெடுப்பதன் மூலமும் எதிர்கால செல்நெறியை வகுப்பதற்கான ஒரு ஒரு தந்திரோபாய பாதையில் பிரவேசிக்கின்றார்கள் என்பதுதான் மிகவும் நிதர்சனமாக மாறியுள்ளது.
தமிழ் பொது வேட்பாளருக்கான பரப்புரைகள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. நீங்களும் அந்த பரப்புரைகளில் கலந்து கொண்டிருந்தீர்கள். அந்த வகையில மக்கள் மத்தியிலே அதற்கான ஆதரவு தளம் எவ்வாறு இருக்கின்றது?
மக்கள் மத்தியில் ஆதரவு நான் சொல்வேன் ஒரு அறுபது நாற்பது என்றுதான் நான் சொல்வேன் ஆதரவு என்ற வகையில். என்று சொன்னால் மக்களை திரட்டுவது என்பது மிகவும் சவாலாக மாறியுள்ளது இலங்கையில் தற்போதுள்ள கலாச்சாரம். குறிப்பாக தற்போது இந்த இந்த கூட்டங்களுக்கு வருகிறதுக்கு இந்த மத்தியதர வர்க்கம் அல்ல அதற்கு மிக்கட்ட மக்கள் ஆர்வம் கொள்வதில்லை. அவர்கள் தங்களை எப்பொழுது இந்த இந்த இப்படியான கூட்டங்களில் ஒரு தேவையற்றது, பயனற்றது அல்லது இதெல்லாம் ஒரு தங்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயமாக கருதுவது என்ற உணர்வு இங்கே இருக்கின்றது. கூட மத்திய வர்க்கத்தின் கீழ் மட்டத்தில் உள்ளவர்கள் அதற்கு குறைந்த மக்கள் தான் வருகின்றார்கள் அல்லது திரட்டப்படுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த அவர்களுக்கான ஊக்குவிப்புகள் கொடுத்து போக்குவரத்து, உணவு, அதை விட மேலதிகமாக அவர்கள் திரும்பி போகும்போது அவர்களுக்கு ஏதாவது ஒரு நிதி கொடுத்து ஆட்களை அழைத்து வந்து ஏற்றுகின்ற ஒரு கூட்டத்தில் சேர்க்கின்ற ஒரு கலாச்சாரம் இலங்கையில் மிகவும் ஆழமாக வியாபித்துள்ளது. நாங்கள் இள இள வயதில் சிறுவர்களாக இருக்கும்போது நாங்கள் தான் தேடி தேடி போவோம், கூட்டங்கள் இங்கே இருக்கின்ற தேடி தேடி போவோம். இப்பொழுது அந்த மரபு இல்லை என்பதன் மூலம் கூலிக்கு ஆட்களை அழைக்கின்ற மரபு இலங்கையில் மிக ஆழமாக வளர்ந்துள்ளது. அத்தகைய நிலைமையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு மக்களை அழைக்கும் போது கொள்கை ரீதியாக அல்ல இதில் மிக தெளிவு கொண்ட மக்கள் தாங்களாகவே வருகின்றார்கள். அல்லது ஆர்வம் உள்ளவர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆனால் போக்குவரத்து வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் ஒரு வசதி கிடைக்கும் என்றால் அதை பயன்படுத்தி வருகின்றார்கள். அதற்கு மேலதிகமாக ஏனைய செல்வாக்குள்ள பணபலம் மிக்க அரசியல் கட்சிகள் செய்வது போன்று தமிழ் பொது வேட்பாளருக்கான அணியினரால் மக்களுக்கு எதுவும் கையூட்டு கொடுத்து விட முடியாது. நாங்கள் அந்த கலாச்சாரத்துக்கு போக தயாராக இல்லை. தமிழ் மக்களையும் தங்கள் வாக்குகளுக்காக விலை போவதற்கான கலாச்சாரத்துக்குள் நாங்கள் உள்ளிருக்க தயாரில்லை என்பதில் உறுதியாக நிற்கின்றோம். எனவே மக்களுடைய கூட்டங்களுக்கு வருகின்ற மக்களை பார்த்தபோது நேற்றைய தினம் மட்டக்களப்பில் நடந்த கூட்டம் ஒரு அந்த மைதானம் நிறைந்ததாக, ஓரளவு பெரிய மைதானம், அந்த மைதானம் நிறைந்ததாக நிரம்ப சனத்திரள் இருந்ததாக அறிய முடிந்தது. மட்டக்களப்பில் இந்த கூட்டங்களை வைப்பதற்கு ஆரம்பத்தில் பொது வேட்பாளர் சார்ந்த அணியினர் பயப்பட்டார்கள். ஏனென்றால் அச்சம், அங்குள்ள அரசியல் கலாச்சாரம் ஒரு அச்சம் கூட்டிக்கொண்டு தமிழ் அரசியல் கலாச்சாரம் அச்சம் உள்ளதாக இருந்தது. ஒரு பக்கத்தில் பிள்ளையான் அவர்கள், மற்ற பக்கத்தில் சாணக்கியன் அணியினர், இப்படி ரெண்டு அணியினரும் செய்கின்ற விஷயங்கள் அவருடைய விடயங்கள் இந்த அளவுக்கு அனுமதிக்கும், அது சாத்தியமாக்கும். ஆனால் அதையும் கடந்து அவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே இது கூட மட்டக்களப்பு மிகவும் ஆரோக்கியமான நிலைமை. மட்டக்களப்பு மக்களும் சுதந்திரமாக அரசியல் செய்ய துவங்கி இருக்கின்றார்கள். இல்லை தற்போது அரசியல் செய்து கொண்டு இருப்பவர்களுடைய வரையறைகளை, எல்லைகளை, மட்டுப்பாடுகளை அவர்கள் இப்பொழுது உணர்ந்துள்ளார்கள் என்ற விடயம் இங்கு முக்கியமாக இருக்கு. வடபகுதியில் நிரம்ப கூட்டங்கள் நடந்தன. பெரிய கூட்டங்கள் என்று கிளிநொச்சியில் நடந்தது, இரவு மூளாயில் நடந்தது, அப்படி நடந்தது. இன்று கிட்டு பூங்காவில் ஒரு கூட்டம் ஒன்று பெரிய அளவில் நடக்கப் போகின்றது. அதேவேளை நிரம்ப பாக்கெட் மீட்டிங் என்று சொல்லி சிறு சிறு கிராமங்களில் சிறு சிறு மீட்டிங்குகளாக நடந்தன. நான் நேற்று இரண்டு கூட்டங்களில் அவ்வாறு கலந்து கொள்ள முடிந்தது. மக்கள் அந்த அயல் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து அந்த விடயங்களை கேட்கின்றார்கள். ஆனால் அந்த அதை பேசும்போது நாங்கள் வெறுமனே ஒரு தேசியவாதம், தமிழ் தேசியவாதம் மட்டும் பேசினால் அது மக்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை உடையதாக இருக்கவில்லை. எனவே மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்தும் நாங்கள் எப்படி நாங்கள் மக்கள் நாங்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்றபடியினால் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் அது தருவோம் இது தருவோம் சொல்லவில்லை. நாங்கள் குறிப்பாக சொன்னது செப்டம்பர் இருபத்தி ஒன்று தேர்தல் முடிந்த பிறகு அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்பதில் நாங்கள் எவ்வாறு எங்களை மீளுருவாக்கம் செய்ய போகிறோம். இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்பது இன்னும் ஒரு பரிமாணத்தில் புலம்பெயர் தேசத்தவர்களையும் இங்கு இங்கு இலங்கை தீவுக்குள் உள்ளவர்களையும் இணைத்து எவ்வாறு இன்னும் ஒரு தேசிய பரிமாணத்திற்கு வரும், அதன் மூலம் தமிழ் மக்களுடைய தேசத்தை கட்டியெழுப்பதற்கான பலங்கொண்ட ஒரு சமூக இயக்கமாகவும் அரசியல் இயக்கமாகவும் இது மாறும் என்ற விடயங்களை அதனூடாக அந்த கிராமங்களில் அடிமட்டங்களில் வறுமையிலும் அல்ல இயலாமையிலும் அல்ல மட்டுப்பாடுகளுடன் வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கை எத்தகைய சமூக முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் மா மாறலாம் என்ற விடயங்கள் பற்றிய ஊகங்களையும் சில விடயங்களையும் நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இருந்தேன். அது அவர்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. எனவே பரந்துபட்ட மத்தியில் ஒரு நம்பிக்கையுடன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். சில பேர் எதிர்பார்ப்பது போன்று பல லட்சம் பல லட்சம் வாக்குகள் வர வேண்டும் வர வேண்டும் என்று வர வருவது நம்பிக்கைக்குரியது, வர வேண்டும். ஆனால் வராவிட்டால் அது எங்களுக்கு தோல்வி அல்ல, இழப்பும் அல்ல. ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்பொழுது மக்களை அரசியலில் உணரச் செய்திருக்கிறோம், பேசச் செய்திருக்கிறோம், சுதந்திரமாக அரசியலில் குவிந்து விவாதிக்க சொல்லி ஒரு புதிய கலாச்சாரத்தை கட்டமைத்திருக்கின்றோம். அதே வேளையில் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளையாட்டு அட்டைகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு நிரம்ப சங்கடங்கள் ஏற்பட்டுள்ளது. தாங்கள் செய்கின்ற தங்களுடைய முடிவு சம்பந்தமாக கடுமையான விவாதம் உள்ளகத்தில் வந்துள்ளது. நான் நினைக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய எதிர்காலம் சம்பந்தமாக தேர்தலுக்கு பின்பு தமிழரசு கட்சியின் அங்கத்தவர்கள் மட்டுமல்ல, அதை விட வேகமாக ஆதரவாளர்களும் முடிவெடுப்பார்கள் தமிழரசு கட்சியுடைய எதிர்காலம் பற்றி நினைக்கின்றேன். அதுதான் தமிழரசு கட்சியின் போக்காக இருக்கின்றது. முந்த நாள் நடந்த கிளிநொச்சி கூட்டத்திற்கு மாவை சேனாதிராஜா அவர்கள், தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் போயிருந்தார். நேற்று நான் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துக்கு திரு சரவணபவான் பட்டுக்கோட்டை முன்னாள் எம்பி அவர்கள் வந்திருந்தார்கள். எனவே இப்பொழுது பல விடயங்கள் நடக்கின்றன.
இந்த தமிழரசு கட்சி இந்த இந்த கூட்டங்களுக்கு போனால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி நம்ம தங்களுடைய அங்கத்தவர்களை எச்சரிக்கின்ற நிலைமை மாறி இப்பொழுது சில துணிகரமான முடிவுடன் வெளியில வரக்கூடிய அளவிற்கு அவரோட மனமாற்றமும் சில துணிவுகரமான ஒரு மனப்பாங்கும் வந்திருக்கின்றது. எதிர்காலம் நோக்கி நம்பிக்கையுடன் பிரயாணிக்க முடியும்.
சர்வதேச சமூகத்தினுடைய கவனத்தை ஈழத்தமிழர் பிரச்சனையின்பால் ஈர்ப்பதற்கு இந்த பொது வேட்பாளர் எந்த வகையில் உதவ போகின்றார்?
ஓ, நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் சர்வதேச சமூகம் இதை சர்வதேச சமூகம் என்று சிங்கள சமூகம் தமிழ் சமூகம் கூட இது சிறுபிள்ளை விளையாட்டு என்பது போன்றான் யோசித்தவர்கள் ஆரம்பத்தில். இது ஒரு தேவையற்ற வேலை அல்ல, தாங்கள் நினைக்கின்ற வரை ஜனாதிபதி ஆக்குவதற்கு இந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் ஒரு ஒரு அவர்களுடைய எண்ணிக்கையை கூட்டக்கூடிய ஒரு மிக முக்கிய விடயமாக இருக்கும். எனவே இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்து தாங்கள் நினைக்கின்றவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்ற பல வாதங்கள் வைக்கப்பட்டன. ஏன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆரம்பத்தில் யாழ்ப்பாணம் வந்திருந்த போது விக்னேஸ்வரன் ஐயா, முன்னாள் நீதியரசரும் பிரதம முதலமைச்சருமான விக்னேஸ்வரன் ஐயாவோட வீட்டை போய் கதைக்கும் போது, உங்களால் தமிழ் வாக்காளர் ஒரு வேட்பாளரை போட முடியுமா, உங்களுக்கு அப்படியெல்லாம் அவர்களை கண்டுபிடிக்க முடியுமா என்று மிகவும் ஒரு ஏளனமாக கேட்டதாக தகவல் இருந்தன. அதே விடயம்தான் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படும் தமிழரசு கட்சியில் குறிப்பாக அல்லது பொது வேட்பாளருக்கு எதிராக நிற்கிறவருடைய மனநிலையில் இருந்தன. ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடிப்பதே உங்களால் முடியாது. ஆனால் அவைகளை எல்லாம் கடந்து இந்த விடயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கின்றது. இவர்களுக்கு யார் காசு கொடுப்பார்கள், இவர்கள் யாருடைய பினாமி, இவர்கள் இவ்வாறு செய்ய போன்றார்கள். சில பத்திய எழுத்தாளர்களும் சில அரசியல் அறிஞர்களும் சில செயற்பாட்டாளர்களும் இந்த உதிரியான அப்படி இப்படியெல்லாம் கணக்கு கதைகள் வந்தன. ஒரு நம்பிக்கையினமாக செய்திகளை விதைத்துக் கொண்டே இருந்தார்கள். இவைகள் இதே இந்த செய்திகளை எங்களுக்கு மக்கள் மத்தியில் மட்டும் விதைக்கவில்லை, இந்த ராஜதந்திரிய மத்தியிலும் விதைத்தார்கள். ராஜதந்திரிகளே மிகவும் அவநம்பிக்கையாகத்தான் இந்த தந்திரோபாயத்தை புரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாட்கள் செல்ல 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 அவர்களுக்கு சம்பந்தமாக ஒரு நம்பிக்கை வந்தது, ஏதோ ஒரு விடயம் இங்கே நடக்கப் போகின்றது என்று. பின்பு சில ராஜதந்திரிகள் இந்த பொது வேட்பாளர் சார்ந்த அணியினரை சந்திச்சிருக்கிறார்கள். ஆனாலும் சில திசைகளிலிருந்து அழுத்தங்கள் பொது வேட்பாளருடைய தேசிய கட்டமைப்புக்கு வராமல் சில வேற கோணங்களில் அழுத்தங்கள் வந்ததாகவும் இருந்தன. நீங்கள் அதை விட்டு இவருக்கு போடுங்கள், இவரை ஜனாதிபதியாக்குங்கள், அவர் மூலம் ஏதாவது கிடைக்கும் என்று. ஆனாலும் மிக உறுதியாக இருந்தபடியினால் இந்த விடயம் இப்பொழுது ராஜதந்திரிய மத்தியில் இந்த விடயம் ஒரு பெருமதியான ஒரு விடயமாக உணரப்பட துவங்கி இருக்கின்றது. அது ரெண்டு தளத்தால் உணரப்படும். உள்நாட்டில் உள்ள ராஜதந்திரிகளுக்கு உள்நாட்டில் புரியப்படும். புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு மிக கணிசமான ஆதரவை இன்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த புலம்ப பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயத்தை தங்கள் உங்கள் தேசத்தில் உள்ளவர்களுக்கு ராஜேந்திர ரீதியாக சொல்லுவார்கள், கையாளுவார்கள். அது இன்னும் ஒரு பரிமாணத்தில் அது விரிவடையும். எனவே நிரம்ப வாய்ப்புகள் உருவாகின்றன.
சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது என்ற தீர்மானத்தை தமிழரசு கட்சி மத்திய குழு எடுத்திருக்கின்றது. இந்த தீர்மானத்தின் பின்னணி என்ன? அதற்கான காரணம் என்ன?
அவர்கள் கூறுவது போன்று சஜித் பிரேமதாசா வந்து ஆஹ் பதிமூன்று அமல்படுத்துவார் என்றதாகத்தான் திருவாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி திருவாளர் சுமந்திரன் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். அடிப்படையில் இலங்கையினுடைய அரசியல் சம்பந்தமான எந்தவித புரிதலும் இல்லாமல் இவர்கள் செயற்படுகின்றார். இலங்கையில் எந்த ஒரு தனி சிங்கள தலைவரும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட அவரால் ஒரு விடயத்தை தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு விடயத்தை நிறைவேற்ற முடியாது. இது எஸ் டபிள்யூ ஆர் பி பண்டாரநாயக்கர் துவக்கம் ரணில் விக்ரமசிங்க இப்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க வரை எல்லாமே அப்படிதான் இருந்தது. அவர்கள் என்னதான் வாக்குறுதிகளை தடுத்தால் ரணில் சிங்க விக்ரமசிங்க இந்த கதவைக்கு வந்த பிறகு பார்லிமெண்ட்டை வச்சு கேட்டார், நீங்கள் ரெடியா, நீங்கள் ரெடியா, நீங்கள் ரெடியா, நாங்கள் எல்லாரும் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற நாடகம் ஆடின. ஆனால் கடைசி ஒன்றுமே நடக்கவில்லை. அரசியல் அமைப்பில் இருக்கின்ற பதிமூன்றாவது சரத்து என்ற அந்த விடயத்தினுடைய மாகாண சபைகள் அதிகாரங்களை இலகுவாக ஒரு வெறுமனை ஒரு கடுதாசியில் உத்தரவிடுவதன் மூலம் செய்யலாம் என்று இருந்தும் அவர் நான் அப்படி செய்ய மாட்டேன், பார்லிமெண்டத்தில் கதைத்து கமிட்டி போட்டு அதன் மூலம் தான் செய்வேன் என்று சொல்வதன் மூலம் மிக லாபமாக தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்தார்.
ம்.
எனவே இலங்கையில் இந்த அரசியல் சிங்கள பௌத்த ஆஹ் ராஜதந்திரங்களை வகுக்கின்ற அந்த பின்னால் இருக்கின்ற அந்த மறைகரங்கள் ஒருவர் வாக்குறுதி அளித்து அவர் அதனை செய்வதற்கு அனுமதிக்க போவதில்லை. இப்பொழுதே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் கூடிய நாமல் ராஜபக்ச மிக தெளிவாக சொல்லுகின்றார், நான் விடப்போவதில்லை. எனவே இங்கு என்ன நடக்கப் போகிறது, நான் விடப்போவதில்லை என்றால் நிச்சயமாக ஒரு பாரிய எதிர்ப்பணிக்கான ஒரு விடயம் இங்கு இருக்க போகிறது. முன்பு ஜே ஆர் ஜெயவர்தனா கண்டி யாத்திரை செய்தது போன்று இவர்கள் குழப்புவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே ஒருவர் சொல்லி இந்த விடயம் நடக்கப் போவதில்லை, அவர் செய்வார் என்று சொல்லி நம்பி, ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அவர் ஒரு அரசாங்கத்தில் அரசாங்கத்தை நடத்தின அனுபவம் இல்லாதவர், சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் ஆழமான விடயங்களையோ இலங்கையின் தேசிய இன பிரச்சனையோ புரிந்து கொள்ளாதவர் சஜித் பிரேமதாசா.
ம்.
அவர் தன்னை ஒரு பௌத்தராக காட்ட வலிக்கிறவர். அதனால் அவர் பௌத்த துறவிகளுக்கு எதிராக எந்த ஒரு விரலும் நீட்ட மாட்டார். எனவே கட்டளைகள் அங்கிருந்து வரும்போது இவர் அதற்குள் தன்னை சுருக்கிக் கொள்வார். எனவே அவரால் எதுவுமே செய்ய முடியாது. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இலங்கை தேசிய இன பிரச்சனைக்கு மாகாண சபைகள் ஒழுங்கு என்பது தீர்வு அல்ல. இது ஒரு அதிகார பரவலாக்கல் சம்பந்தமான ஒரு நிர்வாக நடவடிக்கை. தமிழ் மக்கள் கேட்கின்றது அதை விட பெரிய விடயம். முதலாவது தமிழ் மக்களை இந்த தேசிய இனங்களை ஒன்றாக, சமமான தேசிய இனங்களை ஒன்றாக அங்கீகரிக்க வேண்டும் என்பது முதலாவது விடயம். மாகாண சபைகள் என்பது இலங்கை முழுவ உள்ள மாகாணங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே அது நிர்வாக அமைப்பு தவிர ஒரு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட நிர்வாக அமைப்பாக இருந்தாலும் கூட ஆளுநருக்கு கீழே இருக்கின்ற ஒரு நிர்வாக அமைப்பை தவிர அதற்கு மேல் அங்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வடக்குக்கான பிரதம முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு முதலமைச்சர் நிதியத்தை உருவாக்கிய போது கூட அதற்கு அனுமதி பெற முடியாமல் இருந்தது ஆளுநர். எனவே அத்தகைய ஒரு மாகாண சபைகள் வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வு அல்ல, அது ஒரு நிர்வாக ஒழுங்காகத்தான் இப்பொழுது மாறியுள்ளது. எனவே மாகாண சபையில செய்வதன் மூலம் நாங்கள் மாகாண சபையில் எங்களுக்கு வேண்டும் என்றால் ஒரு நிர்வாக ஒழுங்குக்குள் நாங்கள் இடைக்காலத்தில் ஏதாவது செய்யலாம் என்றாலும் அது இலங்கையின் தேசிய இன பிரச்சனையும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையும் தீர்க்காது. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், இலங்கையின் தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் இலங்கையின் பல்தேசிய இன பண்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும். பெரும் சிங்கள பௌத்த தேசியவாதம் ஏனைய தேசிய இனங்களை தனக்கு சமனாக ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவமும் பிரகடனமும் வேண்டும். அதுதான் முன் முதன்மையானது. இரண்டாவது, இலங்கையுடைய அரசியலமைப்பில் மக்கள் திரட்சியாக வாழ்வதன் மூலம்தான் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை எல்லா தளங்களிலும் பதிப்பார்கள் என்று சொன்னால் அந்த அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவருடைய பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடிய முறையில் அவருடைய பெரும்பான்மை இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். வடகிழக்கு அவர்களை ஒரு மக்களுடைய தாயகம் என்று சொன்னால் அந்த மக்களுடைய வடகிழக்கு அவருடைய தாயகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பகுதியுடைய மக்களுடைய அந்த பெரும்பான்மை பலம் என்பது, ஒருங்கிணைந்த பலம் என்பது அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த விதமான அத்துமீறலுக்காலும் பலவீனமாக்கப்படக்கூடாது. எனவே தாயகம் என்ற கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த தாயகத்தை அவர்கள் என்ற இலங்கையில வந்து யுத்தம் ஒரு பிரதேசத்தில் வடகிழக்குக்குள் தான் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டது. இலங்கையில் இரண்டு தளங்களில் மக்கள் வாழுகின்றார்கள். யுத்தத்தால் சீரழிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரதேசமும் அதில் சார்ந்த மக்களும் வாழுகின்றார்கள். ஏனைய பகுதிகளில் ஏனைய மக்கள் வாழுகின்றார்கள். இலங்கையுடைய கொள்கைகள் எல்லாம் தேசிய கொள்கைகளாக பெரும்பகுதி யுத்தத்தால் பாதிக்கப்படாத மக்களையும் பிரதேசங்களையும் சார்ந்ததாக வகுக்கப்படுகின்றது. அது எந்த விதத்திலும் பொருத்தமில்லை. அப்படியானால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களை தாங்களை தங்களுக்கான ஒரு திட்டத்தை தயாரித்து வள மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எப்படி நான் ஒரு யுத்தத்தால் அழிந்து போன ஜப்பானை கட்டியெழுப்பதற்காக மெக்கதி பிளானும் ஜெர்மனியை கட்டியெழுப்பதற்காக மார்ஷல் பிளானும் வந்ததோ அதுபோல வடகிழக்கினுடைய ஆட்சியியல் நிர்வாகம் இந்த மக்களுக்கு என்ன விசேடமாக இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். முதலாவது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கின்றது, தங்களை தாங்கள் எவ்வாறு ஆட்சியில் செய்வது என்பது. அதை ஏற்று அதற்கான முழுமையான அதிகாரம் இந்த பிரதேசத்துக்கு வழங்கப்பட வேண்டும். கடந்த பதினைந்து வருடங்களாக இங்கு அபிவிருத்தி என்பது வீதிகள் போடப்பட்டன, எல்லாம் செய்யப்பட்டன. ஆனால் தமிழ் மக்களுடைய இருப்பு தகர்க்கப்பட்டது, மிக திட்டமிட்டு துல்லியமாக தகர்க்கப்பட்டது, தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் மத்திய அரசின் தேசிய கொள்கை வகுப்பாளர்களுடைய அந்த வரையறைகளுக்கு இந்த வடகிழக்கு விடுவ விடுதலை பெற வேண்டும், வெளியே வர வேண்டும். அதற்கு இந்த மக்களுக்கு அவர்கள் தங்களை தாங்கு தாங்களை ஆளுகின்ற சுயாட்சி கொடு அங்கீகரிக்கப்பட வேண்டும். இந்த விடயங்கள் எல்லாம் இதேதான் தேசிய இன பிரச்சனை. இந்த மாகாண சபை அல்ல. மாகாண சபை என்று ஒரு தற்காலிக ஒழுங்கு, அது இலங்கை முழுவதற்கான நிர்வாக ஒழுங்கு. சஜித் பேசுவது மாகாண சபைகள் பற்றி, அவர் தருவாருன்னு சொல்லி இந்த சுமந்திரநாயக்கர் சொல்வதும் அதை பற்றித்தான். எனவே இது ஒரு குழந்தை பிள்ளை விளையாட்டு. இது நாங்கள் கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இது எந்த விதத்திலையும் பொருத்தமல்ல. எனவே சஜித்தை ஆதரிப்பது என்பது ஒரு ஒரு முட்டாள்தனமான வாதமாகத்தான் இருக்க முடியும்.
இந்த வகையில ஜேவிபியிடம் ஒரு புதிய பார்வை இருக்கின்றது, அவர்கள் ஒரு தீர்வொன்றை கொண்டு வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை சிலருக்கு இருக்கின்றது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஏவிபி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் ஏனைய விடயங்களிலும் இலங்கையர் என்ற ஒரு விடயத்தை பேசுகின்றது. நாங்கள் இலங்கையர்களாக இருப்போம், அது இன்னும் ஒரு ஆபத்தான கோட்பாடு. நாங்கள் இலங்கையர்களாக எப்பொழுது இருப்போம் என்றால் இந்த இனத்துவ பாராபட்சம் இல்லாத, ஒரு இனத்துக்கு சிறப்புரிமையும் மற்ற இனத்துக்கு உரிமை மறுப்புகளும் இல்லாத ஒரு தேசத்தில் அந்த மக்கள் வாழுகின்ற மக்கள் மத்தியில் அப்படியான எந்தவித சந்தேகங்களும் எந்தவித மேலாதிக்க மனோபாவமும் இல்லாத இடத்தில் இலங்கையர் என்பது சாத்தியமாகும். ஆனால் இலங்கையில் அவ்வாறு இல்லை. பௌத்த மதத்துக்கு முதல் உரிமை கொடுப்போம், அதனை அரச மதமாக பாதுகாப்போம். சிங்கள மொழியை நாங்கள் தேசிய மொழிகள் ஒன்றாக மட்டுமில்லாமல் உத்தியோகபூர்வ மொழியாக மேலெடுப்போம். இவ்வாறு பல விடயங்களை கூறிக்கொண்டு இருக்கின்ற தேசத்தில் எழுபத்தி ரெண்டு வீதமான மக்களை அந்த மனோபாவத்துக்குள் ஊற வைத்து அதற்கூடாக அந்த மக்களின் வாக்குப்பலத்தில் ஆட்சியை கட்டமைக்கின்ற தேசத்தில் ஏனைய குறைந்த வீதாசாரத்தில் வாழுகின்ற மக்களையும் வைத்துக் கொண்டு எல்லோரும் வாங்கோ, நாங்கள் ஒரு பொது அடையாளத்துக்கு போவோம் என்பது இந்த இனங்களை ஒட்டுமொத்தமாக கலந்து கரைந்து போக செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தந்திரோபாயம். மிக இலகுவாக இந்த பன்னிரண்டு வீதம் பதினெட்டு வீதமான இந்த ஏனைய இனங்களை, தேசிய இனங்கள் எல்லாம் அவர்கள் அந்த இலங்கையர் என்ற அடையாளத்துக்கு கரைந்து போகும்போது அந்த சிங்கள பௌத்த தேசியவாதம் மிகவும் பரந்து வலுப்படும். எனவே அவர்கள் இலங்கையர் என்று சொல்வதற்கான இலங்கையர் என்று சொல்லலாம். எப்பொழுது என்று சொன்னால் அடுத்த இன்னும் ஒரு தலைமுறை காலத்துக்கு இந்த இனங்களுக்கெல்லாம் உரிமைகளை கொடுத்து அவர்களை மேலெழ வைத்து அவர்களை வலுக்கொண்டவர்களாகவும் அரசியலில் மிக தெளிவுள்ளவர்களாகவும் பலமுள்ளம் கொண்டவர்களாக மாற்றிக்கொண்டு தென்னிலங்கையில் வாழுகின்ற சிங்கள பௌத்த அந்த மேலாதிக்க எண்ணம் கொண்டவர்களுடைய சிந்தனைகளில் மாற்றம் கொண்டு வந்து ஏனைய தேசிய இனங்களையும் அங்கீகரித்து சகவாழ்வு வாழுகின்ற எந்தவித முன்னுரிமையும் மேலாண்மையும் இல்லாத ஒரு மனநிலைக்கு அவர்களை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு நாங்கள் இலங்கையர் என்ற விடயத்தை பேசலாம். எப்பொழுதென்றால் இன்னும் ஒரு தலைமுறை முப்பது வருடம் அல்லது ஐம்பது வருடம் கடந்த பின்புதான் அது சாத்தியமா. இப்பொழுது பேசுகின்ற இலங்கையர் என்றது நீங்கள் ஒரு சிறுபான்மை இனத்தை விழுங்குவதற்காக நீங்கள் போடுகின்ற ஒரு பெரிய கம்பளம். அந்த கம்பளத்தால் போட்டு மூட முயற்சிக்கின்றீர்கள். எனவே அந்த அவர்கள் கூறுகின்ற இலங்கையர் என்பது கேட்பதற்கும் பேசுவதற்கும் அழகாக இருக்கலாம், கற்பனை செய்வதற்கு அழகாக இருக்கலாம், ஆனால் அது சாத்தியமில்லை. இந்த இடத்தில் இந்த மார்ட்டின் லூதர் ஜூனியர் சொன்ன விடயத்தை நான் சொன்னேன். எனக்கு ஒரு கனவு உண்டு என்று இந்த தேசத்தில் வெள்ளையர் வெள்ளை சிறுவர்களும் கருவல் சிறுவர்களும் ஒன்றாக இணைந்து படிக்கின்றார்களோ விளையாடுகின்றார்களோ என்று சொல்லி அவர் சொன்னார் தானே. I have a dream என்று சொல்லிட்டு அவர் I have a dream என்று சொன்னவர் எப்படி என்று அவருக்கு இவ்வளவு காலத்துக்கு பிறகுதான் அந்த ட்ரீம் இன்னுமே அமெரிக்காவில் நிறைவேறவில்லை. இப்பொழுதும் கருப்பர்கள் அங்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள், பலவிதமான துன்பங்களை சகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது நாங்கள் இப்பொழுது இலங்கையர்களாக மாறுவோம் திடீரென்று சொல்லி ஞானம் கிடைச்சி வருவதற்கு, இலங்கை என்று ஓட்டமேட்டட் சுவிட்சில் போட்டு மாறுவதற்கு இது மக்களிடம் வளர்த்தெடுக்கப்பட்ட ஆழமான பயமும் ஆழமான ஒரு தாழ்வு சிக்கலும் உயர்வு சிக்கலும். தாழ்வு சிக்கல் என்று சொல்வது சிங்கள மக்களுக்கு. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த தாழ்வு சிக்கல் காரணமாகத்தான் இப்படி ஒரு தங்களுக்குள்ள ஒரு மனோபாவத்தை கட்டமைக்க முயற்சிக்கின்றார். எனவே இது ஜேவிபி சொல்வது போன்று இலங்கையராக நாங்கள் எல்லோரும் கட்டமைப்போம் என்பது உடனடியாக இந்த விதத்திலும் பொருத்தமில்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கையர் என்ற ஒரு பெரிய கோட்டை போட்டாலும் அதற்குள் பல்தேசியங்களுக்கான அந்த உரிமையும் சம உரிமையும் தன்னாட்சியும் அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களுக்கான அடையாளங்களும் அதை அவர்கள் தன்னாட்சி செய்வதற்கான அந்த அரசியல் உரித்தும் வழங்கப்படாமல் இலங்கையர் என்ற கம்பளத்தால் எல்லாத்தையும் மூட முடியாது. எனவே ஜேவிபியுடைய அந்த கோட்பாடு மிகவும் ஆபத்தானது.
நன்றி திரு செல்வின் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாரதி, வணக்கம்.